அனைவருக்கும் வணக்கம். கடகராசினியர்களுக்கு நிகழ்ந்து கொண்டிருக்கும் ஜூன் மாதம் இருபத்தி ரெண்டாம் தேதி முதல் இருபத்தி எட்டாம் தேதி வரை உள்ள அடுத்த ஏழு நாட்கள் என்ன மாதிரியான நன்மைகள் எல்லாம் ஏற்பட இருக்கு, கிரக நிலைகளின் ரீதியாக அமைய இருக்கும் சாதகங்கள் என்ன, பாதகங்கள் என்ன, மேலும் என்ன மாதிரியான முன்னேற்றங்கள் எல்லாம் உங்களுடைய வாழ்வில் ஏற்பட இருக்குது. கடகராசினியர்களுக்கு இந்த வாரத்தில் உங்களுடைய வாழ்வில் குடும்ப சூழ்நிலை ரீதியாகவும் உத்தியோகம், தொழில், வியாபாரம், கலைத்துறை, அரசியல் துறை, மாணவ மாணவிகள், விவசாயத்துறையினர், பெண்மணிகள் என அனைவருக்குமே என்ன மாதிரியான முன்னேற்றங்கள் எல்லாம் ஏற்பட இருக்குது. குறிப்பா இந்த வாரத்துல மற்ற கிரகங்களுடைய சஞ்சார நிலைகள் என்ன என்று பார்க்கும்போது மேஷத்தில் செவ்வாயும், ரிஷபத்தில் குரு பகவானும், கன்னியில் கேதுவும், மிதுனத்தில் சூரியன் சுக்கிரன் புதனும், கும்பத்தில் சனி பகவானும், மீனத்தில் ராகுவும் சஞ்சரிக்கிறாங்க. இந்த கிரகங்களுடைய சஞ்சார நிலைகளின் காரணமாக என்ன மாதிரியான முன்னேற்றங்கள் எல்லாம் உங்களுடைய வாழ்வில் ஏற்பட இருக்கு என்பது குறித்தான முழுமையான பதிவை தான் இந்த வீடியோல நம்ம விரிவா பார்க்க போகிறோம். அந்த வகையில கடகராசியை சேர்ந்த புனர்பூசம் நான்காம் பாதம் முதல் பூசம் ஆயில்யம் வரை உள்ள நட்சத்திரக்காரர்களுக்கு உங்களுடைய வாழ்வில் குடும்ப சூழ்நிலை ரீதியாக என்ன மாதிரியான நன்மைகள் எல்லாம் ஏற்பட இருக்கு என்று பார்க்கும்போது விரயஸ்தானத்தில் சூரியன், சுக்கிரன், புதன் ஆகிய கிரகங்கள் இருக்கிறாங்கங்க. அஷ்டம சனி ஆட்டி வைத்து கொண்டிருக்கும் உங்களுக்கு இந்த இந்த வாரம் முழுவதுமே உங்களுடைய ராசிக்கு ஐந்தாம் இடத்தில் ராசியில் சனி வக்ரம் பெறுவதாக கஷ்டங்கள் கொஞ்சம் குறையுங்க. ஒன்பதாம் இடத்தில் ராகு இருப்பதால உங்களை வேக வேகமாக முடிவெடுக்க வைப்பாருங்க. கடகராசினியர்களை பொறுத்த வரைக்கும் உங்களுடைய ராசிக்கு மூன்றாம் இடத்திற்கு கேது உங்களுடைய எண்ணங்களை பூர்த்தி செய்வாருங்க. தொழில் பகை விலகும். அதே போல போட்டி தேர்வுகள்ல வெற்றி பெறக்கூடிய ஒரு தருணமாகவும் இந்த வார கிரகங்களுடைய சஞ்சார நிலைகள் அமைஞ்சிருக்குதுங்க. நீங்கள் மேற்கொள்ளக்கூடிய காரியங்கள் அனைத்திலுமே வெற்றி கிடைக்க இருக்குது. அரசாங்க போட்டி தேர்வில் தேர்வு எழுதிவிட்டு கொண்டிருக்கும் மாணவ மாணவிகளுக்கும் கூட நல்ல ஒரு முன்னேற்றம் ஏற்படக்கூடிய ஒரு வாரமா இந்த அடுத்த ஏழு நாட்கள் அமைஞ்சிருக்குதுங்க. உங்களுடைய ராசிக்கு லாபஸ்தானத்தில் குரு பகவான் அமர்ந்து அமர்ந்துள்ள நிலையில சுக்கிரனும் சுபபலம் பெற்று திகழ்கிறாருங்க. இதனால் இந்த வாரத்தில் வருமானம் என்பது திருப்திகரமாகவே இருக்குங்க. அஷ்டமஸ்தானத்தில் சனி பகவான் அமர்ந்துள்ள நிலையில சூரியனும் விரயஸ்தானத்தில் இருப்பதால் உடல் நலனில கவனமாக இருப்பது மிக மிக அவசியங்க. சிறு உடல் உபாதை என்றாலும் கூட உடனே மருத்துவரிடம் அணுகி அதற்கான சிகிச்சை எடுத்துக்கொள்வது எதிர்கால வாழ்க்கைக்கு மிக மிக அவசியங்க. தரக்குறைவான உணவகங்களில் உண்பதையும் தவிர்த்துக்கோங்க. உங்களுடைய ராசிக்கு அஷ்டம ராசியில் சனி பகவான் சஞ்சரிப்பதால் வைத்திய செலவுகளை தவிர்க்க இயலாதவையா அமைஞ்சிருக்குது. வெளியூர் பயணங்களின் போது அதி ஜாக்கிரதையாக இருப்பது அவசியங்க. விலை உயர்ந்த பொருட்களை பாதுகாப்பாக வைத்து கொள்ள வேண்டியதன் அவசியத்தை கிரக நிலைகள் உங்களுக்கு வற்புறுத்துதுங்க. அதே போல குடும்பத்தில் பொருட்கள் களவு போக வாய்ப்புகள் இருக்கு என்பதால உங்களுடைய பொருட்களை ஜாக்கிரதையாக வைத்துக் கொள்வது உங்கள் கையில தாங்க இருக்குது. பொருட்களையும் அலுவலக ஆவணங்களையும் பாதுகாக்க பாதுகாப்பாக அலுவலக ஆவணங்களையும் பாதுகாப்பாக வைத்துக் கொள்ளுங்க. இரவு நேரங்களில் வாகனம் ஓட்டும் போது நிதானமாக இருப்பது மிக மிக அவசியம் என்பதை கிரக நிலைகள் மீண்டும் மீண்டும் குறிப்பிட்டு காட்டு. கடகராசினியர்களை பொறுத்த வரைக்கும் இந்த வாரத்துல திருமண சம்பந்தமான முயற்சிகளை மேற்கொள்பவர்களாக இருந்தீங்க அப்படின்னா அதற்கான முயற்சிகளை தற்போது தாராளமாக மேற்கொள்ளலாங்க. சிறு முயற்சியிலேயே நல்ல ஒரு வரன் கூடிய விரைவில் அமைவதற்கான சாத்தியக்கூறுகள் அதிகம் இருக்குதுங்க. கடகராசினியர்களை பொறுத்த வரைக்கும் இந்த வாரத்தை பொறுத்த வரைக்கும் குடும்ப சூழ்நிலை ரீதியாக எண்ணற்ற முன்னேற்றங்கள் உங்களுடைய வாழ்வில் ஏற்பட இருக்குதுங்க. இத்தருணங்கள்ல உத்தியோக காரணமாகவோ அல்லது மற்ற காரணங்களுக்காகவோ குடும்பத்தை விட்டு பிரிந்திருந்தவர்கள் ஒன்று சேரக்கூடிய ஒரு தருணமா அமைஞ்சிருக்குதுங்க. எல்லா விதத்திலும் நீங்கள் கவனமாகவும் எச்சரிக்கையாகவும் இருப்பது மிக மிக அவசியம் என்பதை மீண்டும் மீண்டும் கிரக நிலைகள் உங்களுக்கு அறிவுறுத்துதுங்க. அதே போல கடகராசியை சேர்ந்த உத்தியோகஸ்தர்களுக்கு நிகழ இருக்கும் நிகழ்ந்து கொண்டிருக்கும் ஜூன் மாதம் இருபத்தி ரெண்டாம் தேதி முதல் இருபத்தி எட்டாம் தேதி வரை உள்ள அடுத்த ஏழு நாட்கள் என்ன மாதிரியான நன்மைகள் எல்லாம் ஏற்பட இருக்கு என்று பார்க்கும்போது இந்த வாரத்தை பொறுத்த வரைக்கும் கடகராசிக்காரர்களுக்கு ஜீவனக்காரகரான சனி பகவான் அஷ்டமஸ்தானத்தில் வீற்றிருப்பதும் வக்ரகதியில் செல்ல ஆரம்பிப்பதும் உங்களுடைய பணிகளில் மிகவும் கவனமாக இருக்க வேண்டும் என்பதை அறிவுறுத்துதுங்க. மேலதிகாரிகளுடனும் சக ஊழியர்களுடனும் அனுசரித்து நடந்து கொள்ள வேண்டுங்க. பொறுப்புகள்ல தவறுகள் ஏற்பட வாய்ப்புகள் இருக்குதுங்க. கிரக நிலைகள் குறிப்பிட்டு காட்டுது. சிலருக்கு இடமாற்றமும் ஏற்படக்கூடுங்க. வெளிநாடுகளில் பணியாற்றி வரும் கடகராசி அன்பர்களுக்கு மிகவும் எச்சரிக்கையுடன் இருக்க வேண்டிய ஒரு தருணமாக தான் இந்த அடுத்த ஏழு நாட்கள் அமைஞ்சிருக்குது என்பதை கிரகநிலைகள் மீண்டும் மீண்டும் அறிவுறுத்துது. உத்தியோகஸ்தர்களை பொறுத்த வரைக்கும் காரணமே இல்லாமல் உங்களுக்கு மறுக்கப்பட்டு வந்த பதவி உயர்வு, ஊதிய உயர்வு, உத்தியோகத்தில் கிடைக்க வேண்டிய சலுகைகள் ஆகியவற்றை தற்போது நீங்கள் எதிர்பார்க்கலாங்க. நீங்கள் மேற்கொள்ளக்கூடிய காரியங்கள் அனைத்திலுமே வெற்றி கிடைக்கக்கூடிய ஒரு தருணமாக தான் இந்த அடுத்த ஏழு நாட்கள் அமைஞ்சிருக்குதுங்க. கடகராசியை சேர்ந்த தொழில் மற்றும் வியாபாரம் செய்பவர்களுக்கு நிகழ இருக்கும் ஆண் நிகழ்ந்து கொண்டிருக்கும் ஆனி மாதம் இருபத்தி ரெண்டாம் தேதி முதல் இருபத்தி எட்டாம் தேதி வரை உள்ள அடுத்த ஏழு நாட்கள் என்ன மாதிரியான நன்மைகள் எல்லாம் ஏற்பட இருக்கு என்று பார்க்கும்போது கிரக நிலைகள் இந்த வாரம் முழுவதுமே ஓரளவே சாதகமாக அமைஞ்சிருக்குதுங்க. சர்வதேச அரசியலில் ஏற்படும் மாற்றங்களினாலும் நமது நாட்டில் ஏற்படும் சில மாற்றங்களினாலும் தொழிலில் எச்சரிக்கையுடன் இருப்பது மிக மிக அவசியங்க. உற்பத்தியை அளவோடு வைத்துக் கொள்வது நல்லது. அதே போல கூட்டாளிகள் நம்பிக்கை துரோகம் செய்ய கூடுங்க என்பதை கிரக நிலைகள் எடுத்துக்காட்டுதுங்க. புதிய முதலீடுகளை இந்த மாதம் கண்டிப்பாக தவிர்த்துக்கோங்க. ஏற்றுமதி இறக்குமதி துறையினருக்கு எதிர்பாராத பிரச்சனைகள் ஏற்படுவதால் வெளிநாடுகளிலிருந்து வரவேண்டிய பாக்கிகள் வசூலாவதில் சற்று காலதாமதம் ஆகலாங்க. இருந்தாலும் வந்துவிடும் என்பதால நீங்கள் கவலைப்பட வேண்டிய எந்த ஒரு அவசியமும் இல்லைங்க. அதே போல கடகராசியை சேர்ந்த மாணவ மாணவிகளுக்கு நிகழ இருக்கும் நிகழ்ந்து கொண்டிருக்கும் ஜூன் மாதம் இருபத்தி ரெண்டாம் தேதி முதல் இருபத்தி எட்டாம் தேதி முதல் உள்ள அடுத்த ஏழு நாட்கள் என்ன மாதிரியான நன்மைகள் எல்லாம் ஏற்பட இருக்கு என்று பார்க்கும்போது இந்த வாரம் முழுவதுமே கிரக சஞ்சார நிலைகள் சாதகமாக இல்லைங்க. வீண் கவலைகள் மனதை அரிக்குங்க. காரணமில்லாத அச்சம் பாடங்கள்ல கவனம் செலுத்துவதை பாதிக்குங்க. சோம்பலும் அசதியும் மேலிடுங்க. சக மாணவர்களினாலும் பிரச்சனைகள் உண்டாவதற்கான வாய்ப்புகள் இருக்குது. சக மாணவர்களுடன் நெருங்கி பழக வேண்டாங்க. ஏன்னா அவர்கள் செய்த தவறுக்கு நீங்கள் பலியாகக்கூடிய ஒரு சூழ்நிலை இருக்கு என்பதை கிரகநிலைகள் உங்களுக்கு முன்கூட்டியே அறிவுறுத்துது. கடகராசியை சேர்ந்த விவசாயத்துறையினரை பொறுத்த வரைக்கும் இந்த வாரத்தில் கிரகநிலைகள் அனுகூலமாக இல்லைங்க. அதிக அலைச்சலினாலும் கடுமையான உழைப்பினாலும் ஆரோக்கியம் பாதிக்கப்படுவதற்கு சாத்தியக்கூறுகள் இருக்குதுங்க. கால்நடைகளுடைய பராமரிப்பில் அதிக பணம் வரவேண்டி இருக்குங்க, அவசியங்க. என்றோ பட்ட பழைய கடன்கள் கவலை அளிக்குங்க. இரவு நேர வயல் பணிகளின் போது நீங்கள் அதிக ஜாக்கிரதையாக இருப்பது மிக மிக அவசியங்க. பெண்மணிகளை பொறுத்த வரைக்கும் குடும்ப நிர்வாகத்தில் பிரச்சனை எதுவும் ஏற்பட வாய்ப்பில்லைங்க. இருப்பினும் ஆரோக்கிய குறைவு ஏற்படக்கூடுங்க. தற்போது நடைபெற்று வரும் தசாபுக்திகள் பாதகமாக இருப்பின் சிறு அறுவை சிகிச்சை மேற்கொள்ள நேரிடுங்க. இருப்பினும் ஆயுளுக்கே எவ்வித பாதிப்பும் ஏற்படாது என்பதையும் கிரக நிலைகள் உங்களுக்கு உறுதியாக எடுத்துக்காட்டுது. மேலும் என்ன மாதிரியான விஷயங்களை நீங்கள் கவனமாக இருக்க வேண்டும் என்று பார்க்கும்போது அஷ்டம சனி என்பதால முடிவெடுக்கும் போது குழப்பங்கள் வருங்க. கடுமையான முயற்சிக்கு பிறகு சில காரியங்கள் நிறைவேறும் என்பதால் முன்னே முன்னேற்பாடுகள் தேவைங்க. சுக்கிரன் விரயஸ்தானத்தில் இருப்பதால வரவு வந்தாலும் செலவுகளும் அதிகரிக்குங்க. தகுந்த ஆலோசனையும் நிதானமும் கொண்டு காரியங்களை செய்ய வேண்டுங்க. மாற்று யோசனைகளை மேற்கொள்வது மிக மிக நல்லது என்பதை கிரகநிலைகள் மீண்டும் மீண்டும் உங்களுக்கு அறிவுறுத்துதுங்க. உங்களுடைய ராசி பிரகாரம் இருபத்தி ஆறாம் தேதி முதல் இருபத்தி எட்டாம் தேதி வரை சந்திராஷ்டமம் இருப்பதால இந்த சந்திராஷ்டம தினங்கள்ல கவனமாக இருப்பது நல்லது. கிரகநிலைகளின் ரீதியாக கூறப்படும் பரிகாரம் என்ன என்று பார்க்கும்போது அஷ்டம சனி என்பதால் சனிக்கிழமை நல்லெண்ணெய் தீபம் ஏற்றுங்க. சனிக்கிழமை அனுமன் கோவிலுக்கு தவறாமல் செல்லுங்க. எண்ணற்ற நன்மைகள் உங்களுடைய வாழ்வில் ஏற்படும்.